இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 26வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிமானை தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதிமான் என்று சொல்லும் பொழுது நேர்மையுள்ளவன், குற்றம் செய்யாதவன், அவனை தண்டம் பிடிக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு அபராதம் விதிப்பதை பற்றி இந்த வசனம் பேசுகிறதா இருக்கிறது. நியாயம் செய்கிறவனை, அதாவது அநியாயம் செய்யாதவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே இது சாதாரணமாக நடைபெறுகிற காரியமாயிருக்கிறது. நீதிமான் தண்டிக்கப்படுகிறான், நியாயம் செய்கிறவன் அடிக்கப்படுகிறான். இது பிரபலமாய் நாம் கேள்விப்படுகிற ஒரு காரியம்தான். ஏன் இப்படி செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இதற்கு முன்பதாக படித்த வசனத்திலே கவனிப்போமானால் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கன் நீதியை புரட்டும்படியாக பரிதானம் கொடுக்கிறவனாகவும் இருக்கிறான். பரிதானத்தின் நிமித்தம் நீதி புரட்டப்படுகிறது. ஒரே ஒரு காரணம், பண ஆசையினாலே இது நடைபெறுகிறது. ஆனால் இது பண ஆசையினால் மட்டுமல்ல, இன்னும் பல காரணங்களினாலே இவைகள் நடைபெறுகிறதாயிருக்கிறது. இந்த வசனமானது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாய் சொல்லப்படவில்லை. நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல என்று சொல்லி பிரபுக்களை பற்றி வாசிக்கிறோம். ஆனால் இவைகள் பிரபுக்களால் மட்டும் செய்யப்படுகிறதில்லை. நம்முடைய அரசாங்கத்திலும் இது நடைபெறுகிறது, நீதித்துறையிலே இது நடைபெறுகிறது, காவல்துறையிலே இது நடைபெறுகிறது, நம்முடைய வீடுகளிலும் இது நடைபெறுகிறது, நாம் வேலை பார்க்கிற ஸ்தலத்திலும் இது நடைபெறுகிறது. எல்லா இடங்களிலும் இந்த நீதி புரட்டல் என்பது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது நல்லது அல்ல என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. நம்முடைய வீட்டிலே கூட சில பிள்ளைகள் பெற்றோருக்கு பிரியமான பிள்ளைகளாயிருக்கலாம். சில பிள்ளைகள் அவர்கள் மேல் பெற்றோருக்கு அதிக பிரியம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருப்பது நியாயம் அல்ல. பிள்ளைகள் எல்லாருமே ஒன்று போல நடத்தப்பட வேண்டும். முக்கியமாக தவறு செய்கிற பிள்ளைகள் தண்டிக்கப்பட வேண்டும், நீதி செய்கிற பிள்ளைகள் பாராட்டப்பட வேண்டும். நம்முடைய பிரியத்தின் அடிப்படையிலே தவறு செய்கிற பிள்ளைகள் பாராட்டப்படுவதும் அல்லது காக்கப்படுவதும், நீதி செய்கிற பிள்ளைகள் தண்டிக்கப்படுவதும் உண்டானால் அது பெற்றோருக்கு தகுதியல்ல என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியமாயிருக்கிறது. இந்த காரியம் வீட்டிலே நடைபெறுமானால் பெற்றோர் அதற்கு காரணமாயிருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே காயின் ஆபேலை கொன்று போட்டானே, காயின் என்ன தவறு செய்தான்? அவன் விசுவாசத்தினாலே மேன்மையான பலியை செலுத்தினான் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவனிடத்தில் எந்த தவறும் இல்லை. அவனுக்கும் அவனுடைய அண்ணன் காயினுக்கும் எந்த போட்டியும் கூட கிடையாது. இருவரும் தேவனுக்கு காணிக்கைதான் கொண்டு வந்தார்கள். ஆனால் காயின் தேவன் தன்னை ஏற்றுக்கொள்ளாததினாலே, தன் காணிக்கையை புறக்கணித்ததினாலே தேவன் மேலே கோபப்பட முடியாத அவன் தன்னுடைய கோபத்தை தன் தம்பியின் மீது, நீதிமானாகிய ஆபேல் மீது காட்டுகிறான். அவனை கொலை செய்தான். அது அவனுக்கு நல்லதாக அமையவில்லை. அது பெரிய சாபமாக மாறிற்று. அவன் நிலையற்றவனாய் அலைகிறவனாயிருந்தான். தேவனுடைய சாபம் அவன் மேலே வந்தது. நிரந்தரமாக தேவனுடைய சமூகத்திலிருந்து அவன் விலகி போனதற்கு அது காரணமாக மாறிற்று. அவன் அந்த தவற்றை செய்துவிடக் கூடாது என்பதற்காக தான் தேவன் இறங்கி வந்து காயினை எச்சரிக்கிறார். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று சொல்லி அவனுக்கு சரியானதை செய்யும்படியாக சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் காயினோ அதற்கு செவி கொடுக்காமல் தன் சகோதரனை கொலை செய்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பழக்கம் உண்டா? நீதிமானை தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை அடிக்கிறதும் தண்டிக்கிறதும் இது நம்முடைய எல்லைகளிலே காணப்படுமானால் அது நல்லதல்ல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. குடும்பங்களுக்குள்ளே நாம் கவனிக்கும் பொழுது மருமகளுக்கும் மாமியாருக்கும் உள்ள பிரச்சனைகளை நாம் கவனித்திருக்கிறோம். அவர்கள் இருவருக்குள் மட்டுமல்ல, அநேக பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே உண்டு. ஆனால் குடும்பத்தின் பெரியவர்களாக பொறுப்பில் இருக்கிறவர்களாக இருக்கிறவர்கள் நியாயத்தை கடைபிடிக்க வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் பாரபட்சம் பார்க்கப்படக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் நீதி செய்கிறவன் தண்டிக்கப்படக்கூடாது. நியாயம் செய்கிறவன் குற்றவாளியை ஆக்கப்படக்கூடாது. நம்முடைய நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் அது பொன்குடம் என்று சொல்லுவார்கள். பெரியவர்கள் செய்தால் அது சாதாரணமான தவறு. அதே காரியத்தை சிறியவர்கள் செய்தால் அது பெரிய தவறாக பார்க்கப்படுகிறது. ஒருவனுக்கு ஒரு நீதி, மற்றொருவனுக்கு வேறொரு நீதியாக இருக்கிறது. ஏதோ ஒரு பாரபட்சம், ஏதோ ஒரு காரணத்தினாலே நீதி பிசகுகிறதாக இருக்கிறது. அது நல்லதல்ல என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வேலை ஸ்தலங்களில் கூட இப்படிப்பட்ட பாரபட்சங்கள் உண்டு. பிடித்தவன் அவன் நண்பனாயிருக்கிறான், சொந்தக்காரனாயிருக்கிறான், சொந்த ஜாதிக்காரனாயிருக்கிறான், அல்லது ஒருவன் அந்நியனாயிருக்கிறான், அற்பமானவனாயிருக்கிறான், கேட்க நாதியற்றவனாயிருக்கிறான் என்று சொல்லி ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு நீதி வழங்கப்படுகிறது. அது சரியல்ல. தேவன் அதை விரும்புகிறதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். யாத்திராகமம் 22வது அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அந்நியனை சிறுமைப்படுத்தாமலும் ஒடுக்காமலும் இருப்பீர்களாக. நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியர்களாய் இருந்தீர்களே, விதவையும் திக்கற்ற பிள்ளையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபமூண்டவராகி உங்களை பட்டயத்தினால் கொலை செய்வேன். உங்கள் மனைவிகள் விதவைகளும் உங்கள் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள். உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம். பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிற வஸ்திரம். வேறு எதினாலே போர்த்து படுத்துக் கொள்வான். அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன். நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு தரப்பட்ட மக்களுக்காகவும் பேசுகிறவராயிருக்கிறார். அந்நியனுக்காய் பேசுகிறார், விதவைகளுக்காக, திக்கற்ற பிள்ளைகளுக்காக பேசுகிறார், சிறுமைப்பட்டவர்களுக்காக பேசுகிறார், ஒன்றுமே இல்லாததினாலே தன் பொருளை அடகு வைத்தவனுக்காக பேசுகிறார். அவன் மூடி படுத்துக்கொள்ள ஒன்றுமில்லாததை குறித்து அவர் யோசித்து தேவன் அவனுக்காக பேசுகிறவராயிருக்கிறார். ஆண்டுடைய பார்வையிலே மனிதர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கிறார்கள். மனிதன் தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி தனக்குள்ளே பிரித்து வைத்திருக்கிறான். ஜாதியினாலே மனிதர்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள், நிறத்தினாலே மனிதர்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலவிதமான காரணத்தினாலே பிரிக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறதை நாம் இந்த நாட்டிலே பார்க்கிறோம். நானும் நீங்களும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்பதுதான் தேவன் எதிர்பார்த்து நம்மை எச்சரிக்கிறவராயிருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் நம்முடைய எல்லைகளிலே இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அது நமக்கு தகுதி அல்ல, அது நமக்கு நல்லதும் அல்ல, ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வராது. தேவனுடைய கோபம்தான் நம்மேல் வருவதற்கு அது காரணமாய் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேசத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் சாதாரணமாக நடைபெறுகிறது. பரிதானம் வாங்கிக் கொண்டு இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். ஜாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே மனிதன் பிரிக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். எந்த தவறுமே செய்யாவிட்டாலும் கூட அவனை தண்டிக்கிறதை பார்க்கிறோம். பயங்கரமான தவறுகளை செய்திருந்தாலும் குறிப்பிட்ட ஜாதியாரை காப்பாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். பணம் படைத்தவனுக்கு ஒரு நீதியும், நீதிமன்றத்தின் அருகிலே கூட பணம் இல்லாதவன் போக முடியாத சூழ்நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கழித்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக வாதாடுவதற்கு ஆட்கள் இல்லை. அவர்கள் செய்த குற்றம் இன்னதென்பது கூட சொல்லப்படாமலே அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களிடத்திலே பணமில்லை, அவர்கள் பேச குரலற்றவர்களாயிருக்கிறார்கள். அதோடு கூட குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களாயிருக்கிறார்கள், குறிப்பிட்ட ஜாதியாராயிருக்கிறார்கள்.
ஏதோ ஒரு காரணத்தினாலே நியாயம் இல்லாமல் அநியாயமாய் தண்டிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் கூட ஸ்டெயின் சுவாமி என்ற ஒரு மனிதனை இந்த அரசாங்கம் சிறைச்சாலையில போட்டு வயது சென்ற மனிதனுக்கு நியாயமாய் கொடுக்க வேண்டிய சில வசதிகளை கூட செய்யாமல் அந்த மனிதனை சிறைச்சாலையிலே கொன்றுவிட்டது. அந்த மனிதன் என்ன செய்தான் என்று சொன்னால், ஆதிவாசிகளின் உரிமைகளுக்காக போராடின மனிதன். அவன் எந்த அநியாயமும் செய்யவில்லை, ஆனால் நியாயம் செய்கிறவனாக இருந்தான். கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்ற தேவனுடைய ஊழியக்காரனை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். குஷ்டரோகிகளுக்கு உதவி செய்யும்படியாக, மருத்துவம் செய்யும்படியாக தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து இந்த தேசத்திலே இருந்த மனிதனுக்கு இந்த தேசம் கொடுத்த பரிசு என்னவென்று சொன்னால், அவரும் அவருடைய 2 ஆண் பிள்ளைகளும் உயிரோடு கூட எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பிலாத்துவினாலே நீதிமான் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டும் பின்பதாக அவர் சிலுவையிலே அறையப்படும்படியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டார். பிலாத்துவினுடைய மனைவி கூட அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி தன் கணவனை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஜனங்களை பிரியப்படுத்தும்படியாக தன் கைகளை தண்ணீரிலே கழுவி விட்டு பிலாத்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையப்படும்படியாக ஒப்புக் கொடுத்தான். யோவான் ஸ்நானகனை பற்றி பரிசுத்த வேதாந்தத்திலே வாசிக்கும் பொழுது, எந்த குற்றமும் செய்யாத ஒரு மனிதன், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்துக் கொண்டிருந்த மனிதன், தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஏரோது தன் சகோதரனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொள்ளக்கூடாது, அது நியாயம் அல்ல, அது சரியானதல்ல என்று சொல்லி யோவான் ஸ்நானகனால் சுட்டிக்காட்டப்பட்டபடியினாலே அவனுடைய சத்தத்தை அடக்கும்படியாக அவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். ஏரோதியாளும் அவனை நிரந்தரமாய் அழிக்கும்படியாக நேரம் பார்த்து கொண்டிருந்து சமயம் வாய்த்த பொழுது யோவான் ஸ்நானகனை கொலை செய்தாள். இதுதான் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிற பயங்கரமான காரியங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. இப்படி செய்வதற்கு காரணமானவர்கள் தேவனாலே தண்டிக்கப்படாமல் போக போகிறதில்லை. இந்த தேசத்தின் பொறுப்பானவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ அற்பமான ஒரு லாபத்திற்காக, சிலரை பிரியப்படுத்தும்படியாக, சில அரசியல் ஆதாயங்கள் கிடைப்பதற்காக இப்படிப்பட்ட அநியாயங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காரியங்களை தட்டி கேட்க வேண்டிய நீதிபதிகளும் ஏதோ ஒரு காரணத்தினாலே அமைதல் காக்கிறார்கள். இந்த தேசத்தில் நடக்கிற இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பில் இருக்கிறவர்கள்தான் காரணம். அதை தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நீதிமானை தண்டம்பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல என்று சொல்லி. ஆம், பிரபுக்கள் குற்றமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் சோதித்து பார்த்து ஆக வேண்டும். தேசத்தில் இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய எல்லைகளிலே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை கவனியாமல் விட்டு விடுவோமானால் நாமும் குற்றவாளிகளாய் இருக்கிறோம் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். தேவன் ஒரு நாளிலே நியாயாதிபதியாக இந்த பூமியிலே வந்து அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்கதான பலன் அளிக்கப் போகிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவர் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடார் என்றும் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். நாம் இப்படிப்பட்ட காரியத்தினாலே பாதிக்கப்படுவோமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல, யோவான் ஸ்நானகனைப் போல, நீதிக்காக தங்கள் ஜீவனை கொடுத்த மற்ற ஏராளமான மக்களைப் போல அமைதலாய் அநியாயத்தை பொறுத்துக் கொள்வோம். தேவன் அதற்கான பலனை நமக்கு அளிக்கிறவராக இருப்பார். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்மை சோதித்து பார்த்து சரி செய்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.